அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்தமின் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமில் தன்ஸீல் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபض்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال النبي صلى الله عليه وسلم: من جاهد نفسه في طاعة الله. قال أيضا: ازهد في الدنيا يحبك الله إلى آخر الحديث. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் நம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய வாழ்க்கையை சற்றும் பிசறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. அன்பார்ந்த மாணவர்களே, இன்றைய காலகட்டத்தில் மக்கள் எப்படி இருக்கிறார்கள், மக்கள் எந்த நிலைமையில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள், மக்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் தன்னுடைய நப்சிற்கு அவர்கள் கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னருமை மாணவ செல்வங்களே, வலிமார்களின் வாழ்க்கையை நாம் சற்று திரும்பி பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கை, அவர்கள் வலிமார்களாக இறைநேசர்களாக ஆகுவதற்கு ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் அவர்கள் பின்பற்றினார்கள். அது என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய நப்சிடத்திலே நீங்கள் போர் செய்யுங்கள் என்பதாக. அதை நபி அதை வலிமார்கள் எல்லாம் பின்பற்றினார்கள். அன்பார்ந்தவர்களே, நப்சிடத்திலே போர் செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஏனென்று சொன்னால் கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறும் பொழுது கூறுவார்கள், வல் முஜாஹித், உண்மையான ஒரு போர் வீரர் யார் என்று சொன்னால் ஒரு மனிதனை தன்னுடைய வீரத்தால் வீழ்த்துபவன் அல்ல உண்மையான போர் வீரன், தன்னுடைய பலத்தால் ஒரு மனிதனை கொலை செய்பவன் அல்ல உண்மையான வீரன். யார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபீ துஆத்தில்லாஹ், யார் அல்லாஹ்வை வழிபடுவதற்காக தன்னுடைய நஃப்ஸிடத்திலே போர் செய்கிறாரோ அவர்தான் உண்மையாக போர் வீரர் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய நஃப்ஸுக்கு நாம் கட்டுப்பாட்டு கட்டுப்பட வேண்டும் வேண்டாம். ஏனென்று சொன்னால் நம்முடைய நஃப்ஸிற்கு நாம் கட்டுப்பட்டோம் என்று சொன்னால் நம் வழிகேட்டிற்கு போய்விடும். நாம் பாவம் செய்யும் நாம் பாவம் செய்வதற்கு காரணம் தன்னுடைய நஃப்ஸு மட்டும்தான்.
ஷைத்தானை கூட நாம் எப்படியாவது கட்டுப்படுத்திடலாம். ஆனால் அதனுடைய நஃப்ஸ் இருக்கிறதே, நஃப்ஸை கட்டுப்படுவது மிகப்பெரிய ஒரு கடினமான செயல். வலிமார்கள் அந்த செயலை மிக கடினமாக எடுத்துக்கொண்டு அந்த செயலை அவர்கள் கட்டுப்படுத்தினார்கள். தன்னுடைய நஃப்ஸை அவர்கள் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு உதவி செய்தான். காரணம், அவர்கள் தன்னுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தி வாழ்ந்தார்கள். என்னருமை மாணவ செல்வங்களே, இன்றைய உலகத்தில் நாம் இந்த உலகத்தை எப்படி ஆசைப்படுகிறோம்? இந்த உலகத்திலே நாம் அது வாங்க வேண்டும், இது வாங்க வேண்டும், கார் வாங்க வேண்டும் என்று நம்முடைய ஆசையெல்லாம் இந்த துன்யாவிலே இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஸ்ஹத் ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் நீ ஆசையற்றவனாக நீ ஆகு, யுஹிப்புக அல்லாஹ், அல்லாஹ் உன்னை பிரியப்படுவான். என்னருமை மாணவ செல்வங்களே, இன்றைய காலகட்டத்தில் மனிதர் அதைத்தான் செய்ய மாட்டிருக்கிறான். ஏனென்று சொன்னால் தன்னுடைய நஃப்ஸிற்கு அவன் கட்டுப்படுகிறான். இந்த உலகத்தில் அவனுடைய ஆசையை கொண்டு வருகிறான். ஆனால் யார் இந்த உலகத்திலே ஆசையை கொண்டு வராமல் இருக்கிறார்களோ, தன்னுடைய ஆசை மறுமையிலும் அல்லாஹ்விலும் அவனுடைய சிந்தனை அவனுடைய ஆசை இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அவனை பிரியப்படுகிறான். முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் சற்று திருப்பி பார்த்தோம் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடக்கும். அது என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனை அந்த முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் கூப்பிட்டு அவர்களுடைய தலையிலே ஒரு பானையை வச்சிருவாங்க. பானையை வச்சுட்டு அவங்களுடைய ஹாதிம், அவங்களுடைய பணியாளிய பணியாளரை கூப்பிட்டு, இந்த மாதிரி இந்த மனிதர் வந்து திருவிழாவுக்கு நீங்கள் கூட்டு போங்க இந்த மனிதரை. அப்போ இந்த மனிதர் வந்து திருவிழாவையே பார்த்து செல்லணும். திருவிழாவை அவருடைய கண்ணோட்டம் எங்கே இருக்கணும்னா திருவிழாவில் இருக்கணும். அவருடைய பானை வந்து உடஞ்சிருச்சுன்னா அவருக்கு மிகப்பெரிய தண்டனை இருக்குது, உடனே என்கிட்ட வந்து சொல்லிருங்க அப்படின்ட்டு முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹு அசீஸ் அவர்கள் அந்த ஹாதிம் இடத்திலே கூறினார்கள். அப்போ இந்த மனிதனிடத்திலே அந்த மண்டையிலே அந்த இது இருக்குது, பானை இருக்குது. இந்த ஹாதிம் அவருடைய கூட செல்றாரு. அப்போ போகும் பொழுது திருவிழாவிலே அப்படியே நடந்து போறாங்க. அவருடைய இவருடைய சிந்தனை எங்க இருக்குது என்று சொன்னால் அந்த பானையில் இருக்கிறது. நம்முடைய பானை எப்படி இருக்கிறது, நம்முடைய பானை உடைந்திடக்கூடாது. உடைந்தால் அவர்கள் என்ன சொன்னார்கள், நம்முடைய பானை உடைஞ்சா நமக்கு மிகப்பெரிய தண்டனை இருக்குன்னு சொன்னாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும், நம்முடைய சிந்தனை இந்த இதுல கொண்டு வரணும். ஆனா அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இவருடைய கண்ணோட்டம், இவருடைய சிந்தனை எங்க இருக்கணும், அந்த திருவிழாவில் இருக்கணும்னு சொன்னாரு. ஆனா இந்த மனிதர் என்ன செய்யறாரு, தன்னுடைய சிந்தனையை இந்த பானையில கொண்டு வராரு. அதுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, கையை வச்சு பானையை பிடிக்கக்கூடாது. கையில கையை கீழே தொங்க போட்டு மேலே பானையை வச்சு அந்த மனிதர் போறாரு. அவருடைய சிந்தனை எல்லாம் அதனுடைய பானையில் இருக்கிறது. கடைசி பார்த்தா அந்த பானை உடையலை. உடனே அதுக்கப்புறம் அந்த ஹாதிமும் அந்த மனிதர் வந்து முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹு அசீஸ் அவர்களிடத்தில் வந்து சொல்றாங்க. அப்ப அந்த ஹாதிம் சொல்றாரு, இந்த மாதிரி உடைய பானை உடையல அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த முஹைதீன் அப்துல் காதர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹு அலீஸ் அவர்கள் கேட்கிறார்கள் அந்த மனிதனிடத்திலே, உன்னுடைய சிந்தனை எங்கே இருந்தது? திருவிழாவில் இருந்ததா, இந்த பானையில் இருந்ததா என்று கேட்டார்கள். அப்பொழுது அந்த மனிதன் கூறினான், என்னுடைய சிந்தனை எல்லாம் இந்த பானையில் இருந்தது. அதே போன்றுதான் நானும் இந்த உலகத்திலே இருக்கிறது மானைக்கு தெரியும், ஆனால் என்னுடைய சிந்தனையும் நான் எங்கே இருக்கிறேன்னா அல்லாஹ் அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டிருக்கிறேன், மறுமையை நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். அதே அந்த மனிதர் நன்றாக விளங்கிக் கொண்டார். அப்படி என்று சொன்னால் இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய ஆசை முழுவதும் மறுமையில் இருக்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும், நம்முடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் எல்லாமே மறுமையை நோக்கி இருக்க வேண்டும், இறைவனை நோக்கி இருக்க வேண்டும். எனவே மாணவ செல்வங்களே, இந்த உலகத்தில் நாம் ஆசைப்படுகிறோம், அது வேணும் இது வேணும், பணக்காரராக ஆக வேண்டும், நாம் செல்வந்தனாக ஆக வேண்டும் என்று சொல்லி. ஒரு மனிதனுக்கு ஒரு செல்வத்தை அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொன்னால் அவன் எவ்வளவு சந்தோஷப்படுகிறான். அதே அவனுடைய அந்த செல்வ செல்வத்தை பிடுங்கி விட்டான் என்று சொன்னால் அவன் எவ்வளவு பெரிய வருத்தத்தை கொள்கிறான், அல்லாஹ்வை நிராகரிக்கிறான், அல்லாஹ்வை திட்டுகிறான், அல்லாஹ்வை ஏசுகிறான். எல்லாமே அல்லாஹ் கொடுத்ததுதான். அவனுடைய செல்வம் வந்ததும் அல்லாஹ்விடத்தில் வந்தது, அவனுடைய செல்வம் போனதும் அல்லாஹ்விட அல்லாஹ்விடத்தில் தான் போகுது. கொடுத்தது அல்லாஹ், எடுத்தது அல்லாஹ். ஆனா கொடுக்கும் போது சந்தோஷமாகவோ எடுக்கும் போது அவனுடைய ஆசை எப்படி இருக்குது என்று நாம் சிந்திக்க வேண்டும். அதே போன்று ஒரு வலிமார்களுடைய ஒரு வலிமாரின் வரலாற்றை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அப்பொழுது அவர்கள் மிகப்பெரிய ஒரு பணக்காரர், மிகப்பெரிய உலகத்தில் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார். அவருடைய வேலையை அவருடைய வணிகம் செய்து வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவர்கள் வியாபார வணிக பொருட்கள் எல்லாம் கப்பலிலே அனுப்புவார்கள், கடலில் மூலமாக. அப்பொழுது கப்பலிலே வணிக பொருட்கள் எல்லாம் ஏற்றி கொண்டு அனுப்பிவிட்டு அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். கப்பல் கடலிலே போய்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு மனிதர் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி உங்களுடைய கப்பல், உங்களுடைய வணிக பொருள் எல்லாம் வீணாகி விட்டது, கப்பல் மூழ்கடிக்க விட்டது என்று கூறுகிறார். அப்ப அந்த வழிமார்கள் அந்த வழியில் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. அப்ப அந்த மனிதர் கேட்டார், எதுக்குங்க இப்படி சொல்றீங்க, உங்களுக்கு எவ்வளவு பெரிய லாஸ் வந்துருச்சு, ஒரு கப்பல் மூழ்கடிக்கப்பட்டுருச்சு, உங்களுடைய கப்பல், உங்களுடைய கப்பலுடைய இருந்த வணிக பொருள்கள், வியாபார பொருட்கள் அனைத்து மூழ்கடிக்கப்பட்டுருச்சு, அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்களே அப்படின்னு கேட்டப்ப அந்த ம அந்த வலியுல்லா சொன்னாங்க, எனக்கு இந்த செல்வத்தை கொடுத்ததும் அல்லாஹ், அதை எடுத்ததும் அல்லாஹ், நான் எதுக்கு கலவ கவலைப்படணும், அல்லாஹ் கொடுத்தா அல்லாஹ் எடுத்தான், அவ்வளவுதான் என்னுடைய ஆசை. அதை போன்று அந்த மனி அந்த வலியுள்ளா இருக்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு மனிதர் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி உங்களுடைய கப்பல் வந்து மூழ்கலை, வீணாக போல, உங்களுடைய வணிக பொருள்லாம் பாதுகாக்கப்பட்டது என்று சொல்கிறார். அப்பொழுது அந்த வலியுள்ள என்ன சொல்கிறார் என்று சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறார். அன்பார்ந்தவர்களை, நாம் சிந்திக்க வேண்டும். இந்த உலகத்தில் நமக்கு பணக்காசை கொடுத்தது அல்லாஹ், பணங்காசை எடுத்தது அல்லாஹ். நாம் கொடுக்கும் போது ஒரு மாதிரியும் எடுக்கும் போது ஒரு மாதிரியும் இருக்கக்கூடாது. வலியுள்ளா வலியுள் வலிமார்கள் எப்படி இருந்தார்கள்?
கொடுக்கும் போதும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள், எடுக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள். யார் சொல்லுவா இன்றைக்கு? கொடுக்கும் போது சந்தோஷமா இருப்பா, எடுக்கும் போது எவ்வளவு பெரிய லாஸ் ஆனவோ வாழ்க்கையே போன அளவுக்கு அவன் கவலைப்படுவான். காரணம், இந்த உலகத்திலே அவன் மூழ்கி விட்டான், அந்த செல்வத்திலே அவன் மூழ்கடிக்கப்பட்டு விட்டான். அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நாம் அந்த உலக ஆசையை நாம் தவிர்க்க வேண்டும். உலக ஆசை இல்லை இல்ல இல்லை நம்முடைய நம்முடைய நப்சிலத்திலே நாம் கட்டுப்பாடாக ஆக வேண்டும். இந்த உலகத்திலே நாம் ஆசையற்றவனாக ஆகினோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நம்மை பிரியப்படுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, வணக்க வழிபாடுகள் அதிகமாக நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஒரு மனிதன் இறைநேசராக ஆக வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்திலே முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அவனுடைய இரவு இரவு வணக்க வழிபாடுகள். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்கள் எழுபது ஆண்டுகளாக ஒழுவோடு இருந்தார்கள். அன்பார்ந்தவர்கள், நாம் சிந்திக்க வேண்டும். நாம் எத்தனை நேரத்தில் ஒழுவை முடித்துவிட்டு தொழுதிருப்போம், இபாதத் செய்திருப்போம், அந்த இபாதத் ஏற்றுக்கொள்ளப்படுமா? அன்பார்ந்தவர்களே, ஒழுவோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். வலிமார்கள் ஒழுவோடு இருந்தார்கள். இன்னும் நாம் சொல்ல போனோம் என்று சொன்னால் வலிமார்களுடைய வாழ்க்கையை நாம் சுற்றி பார்த்து திருப்பி பார்த்தோம் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் இரவு தொழுகை அதிகமாக தொழுதார்கள். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் தினமும் நைட்டு நூத்தி ஐம்பது ரக்காயத் அவர்கள் தொழுவார்கள். அல்லாஹ் அக்பர். இன்றைய காலகட்டத்தில் யார் தொழுகிறார்? இரண்டு வக்து தொழுவதற்கே நாம் சற்று சிந்திக்கிறோம். தூக்கம் கெட்டு போயிருமே நமக்கு. அன்பார்ந்தவர்களே, வலிமார்களுடைய அந்த அந்த வலிமார்களுடைய அந்த செயல்பாடுகளை நாம் பின்பற்ற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஸலவாத் அதிகமாக ஓத வேண்டும். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக ஸலவாத் ஓதினார்கள். ஒரு இருவருக்கு மூவாயிரம் ஸலவாத் அவர்கள் ஓதினார்கள். இன்றைய காலகட்டத்தில் நாம் ஒரு நாளைக்கு இருபத்தி மணி நேரத்திற்கு நாம் எப்படி ஸலவாத் ஓதுகிறோம் என்று சிந்திக்க வேண்டும். அதிகமாக ஸலவாத்தை ஓத வேண்டும். அவுலன் நசிபி உங்களுக்கு கியாமத்தி அக்ஸரும் அலைஹி ஸலாத் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறுகிறார்கள். மக்களிலே மிகவும் நெருக்கமானவர் நாளை மறுமையிலே எனக்கு யார் இருப்பார் என்று சொன்னால் அதிகமாக என் மீது ஸலவாத் ஓதியவர். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல இறைவன் நமக்கு அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் முஸ்தஆன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.